আরে তোরা ভেতরে ঢুকেছিস কেন? ক্যামেরা ক্যামেরা বার করুন, ক্যামেরা বার করুন।
அந்த மூளை கொஞ்சம் எடுத்துருங்க, ஜேசிபி போட்டு எடுத்துருங்க. அது எடுத்துருங்க. அந்த எடுத்துருங்க. இந்த பக்கம் செடியை மட்டும் கட் பண்ண போதும். இந்த பக்கம் செடி கட் பண்ண போதும்.
இந்த மாதிரி படங்கள் நடிக்கிறதுனால அரசியல் வருகைக்கான இது ஒரு முன்னோட்டமா இருக்க?
இல்லை, மக்கள் நலனில் எனக்கு எப்பவுமே ரொம்ப அக்கறை அதிகம் உண்டு. நம்ம வந்து அரசியலை வந்து இன்னும் எல்லா தரப்பு மக்களுக்கும் இப்போ ஒரு நல்ல விஷயங்களை செயல்படுத்த முடியும். காலம் நேரம் சூழ்நிலைகள் சரியாக வந்தால் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவேன். இல்லை, என் கொள்கைகளுக்கு உடன்பாடான கட்சிகளோட நான் இணைந்து செயல்படுவேன். மக்கள் வந்து ஒரு சந்தோஷமாக வாழணும். அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வலிமையாக இருக்கணும். அவங்க அந்த பொருளாதார வலிமையை அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு என்ன செயல்படுத்தணும், அதான் என்னுடைய எண்ணம்.
பட்டியல் பிரச்சாரங்கள்ல உங்களை பார்க்கலாமா சார்?
எனக்கு என் கொள்கைக்கு ஒத்து வரக்கூடிய கட்சிகளோடு இணைந்தால் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.